அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளி இரண்டாம் வகுப்பு மாணவன் மித்திஸ் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூறுகிறான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எம் மித்திஸ், இரண்டாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம்.
ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி. ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவு, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, எண்ணெழுத்து இகழே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கண்டு ஒன்று சொல்லு, போல் வளை, சனி நீராடு, ஏம்பட உரை, இடம்பட வீடு எடு, இணக்கமறிந்து இணங்கும் தந்தை தாய்ப்பே, நன்றி மறவே, பருவத்தி பைசு, மண்பறித்து உண்ணு, இயல்பான அதனை செய்ய, அரவம் மாடு, இளம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசு, அழகு அனாதனை செய்ய, இளமைகள் அரவம் மாடை அரணை மறவேல், ஆனந்தல்லாடு, கடிவது மற, காப்பது விரகம், கிழமை படவாய், கீழ்மை அகற்று, குணமது கைவிட, கூடி பெரிய, கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவு, கொள்ளை விரும்பு, கோகாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கரை நெல்லி சான்றோர் இன்சுகிறேன், சித்திரம் பேசு, சீர்மை மறவே, சுளிக்க சொல்லு, சூது விரும்ப, செய்வன திரிசே, சேரிடம் அன்று செய், செய்யன திரியே, சொற்சோறு படை, சோம்பி திரிய, தக்கோம் நினைத்தது, தானமது விரும்பு, பெருமாளுக்கு அடிமை செய்.
அரணை. தீவினை.
தீவினை அகற்று,
குடும்பத்திற்கு.
குடும்பத்துக்கு இடம் கொடு, தூக்கி வினை செய், தெய்வம் இகழே, தேசத்தோடு ஒட்டுவார், பைய சொற்கேளு, தொம்மை மறவேல், தோற்பன தொடரே, நம்மை கடைப்பிடி, நாடு ஒப்புனை செய்.
நிலையில்.
நிலையில் பிரியே, நீர் விளையாடு, நும்மை நுகரே, நூல் பழக்கல், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு.
நைவினை.
நைவினை நகுரே.
சரி, நன்றி சொல்லு.
நன்றி.
நன்றி.